நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து 105 பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
விஜயவாடா கனக துர்காங்கிறவங்க எல்லாரும் உன்னிப்பா கேட்கணும். அவங்க காளி ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு அரக்கனை அழிக்க அந்த மலைக்கு போயிருந்தாங்க. அந்த மலையில அந்த அரக்கனை வசிச்சுட்டு விஜயவாடாவையே நாசம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த காளி என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப உக்கிரத்துல போய் அவனை அடிச்சு சாந்தமாகறதுக்கு அந்த மலைக்கு போனாங்க. ரொம்ப உக்கிரமா இருக்கும் போது அந்த காளி வந்து இப்படி உக்கிரமா இருந்தா மக்கள் மீண்டும் ஏதாவது ஆயிடுவாங்கன்னு சொல்லி ஸ்ரீ சக்கரத்தை கும்பிட்டவர் யாரு? காஞ்ச காமகோடி பெரியவர்கள். அவர்கள் மூலியமா அங்க அந்த அம்மாவை சாந்தப்படுத்தினாங்க. அந்த அம்மா வந்து சாந்தமானாங்க. விஜயவாடா கனக துர்காவா இருக்க சொல்லிட்டாங்க. காளியா இருந்தவங்களை கனக துர்க்கையா மாற சொல்லிட்டாங்க. அது முன்ன வந்து காளி முகத்துல அப்படியே ரொம்ப உக்கிரமா இருப்பாங்க. இப்ப போய் பாத்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோட சிம்ம வாகனத்துல எரமக்கடாய் குத்தி எல்லாம் சிங்கத்து மேல நின்று அரக்கனை குத்துற மாதிரி ரெண்டு டிசிஷன்ல இருப்பாங்க. ஒண்ணு எரமக்கடா மேல நிற்பாங்க, இல்லைன்னா சிங்கத்து மேல நின்று அரக்கனை அழிக்கிற கோலத்துல இருப்பாங்க. ஸோ இதுதான் விஜயவாடா கனக துர்காவோட கதை. விஜயவாடா தன்னுடைய கோபம் தாங்காம மலைக்கு அசுரனை அழிச்சிட்டு மலைக்கு போன இடம் தான் கனகதுர்கா மலை. அந்த அது மலையா இருந்தது தான் அங்க வந்து இப்போ வந்து கோவில் டெம்பிள் ஆகி பெரிய ஒரு தொழில யாருமே எனக்கு தொழில் இல்லை, என் தொழில் நடக்கல, என் தொழில் ரொம்ப பிரச்சனை இருக்கு, என் தொழில் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னா விஜயவாடா கனகதுர்காவை வந்து நம்ம தொழில் ஒரு பார்ட்னரா போட்டுக்கிட்டா கண்டிப்பா அந்த தொழில் முன்னுக்கு வந்துடும். அதுதான் விஜயவாடா கனகதுர்கா. சும்மா சாதாரண தெய்வம் இல்லை, சச்சுரூமா நின்று பேசக்கூடிய தெய்வம் துர்க்கை. ரெண்டு இடத்துல இருக்காங்க. ஒண்ணு இங்க இருக்காங்க, ஒண்ணு பட்டீஸ்வரன் கோயில்ல துர்க்கையில இருக்காங்க. பட்டீஸ்வரன் கும்பகோணம் துர்க்கை அங்க இருக்காங்க. அக்காலும் தங்கச்சியும். இதுதான் இந்த கதை. இதுதான் துர்க்கை எப்படி வந்தானே தெரியல, துர்க்கை யாரை அழிக்க வந்தானும் தெரியல. துர்க்கை ஒருத்தி வந்து காலில் மிதிச்சிட்டு இருக்கிற எரம உருவம் எடுத்த எரம நாளைக்கு எடுத்த அவதாரம் தான் துர்க்கை அவதாரம். அதுல வந்து விஷ்ணு துர்க்கை, கனக துர்க்கை, 7 துர்க்கை இருப்பாங்க. அந்த 7 துர்க்கையுமே சாதாரண துர்க்கை இல்லை. நவகிரக துர்க்கை, எத்தனை துர்க்கை இருக்காங்க. அந்த துர்க்கையெல்லாம் வந்து நம்மளுடைய கிரகங்களை மாற்றக்கூடிய அமைப்பு கொண்டவங்க. ராகு கேது அடிமை அந்த அம்மாவுக்கு சொன்னா கேட்பாங்க. துர்க்கை அம்மன் சொன்னா கேட்பாங்க. ராகு கேது தன்னுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய வல்லமை கொண்டவங்க. மனிதனோட உயிரை நேரத்தை காப்பாற்ற திறமை வல்லமை கொண்டவங்க தான் துர்க்கைகள். இந்த துர்க்கைகள் வந்து எல்லா நல்லதுக்கு தான் பயன்படுத்துவாங்க, கெட்டதுக்கு பயன்படுத்துவாங்க மாட்டாங்க. சுத்தமான சைவ பிள்ளை துர்க்கை அம்மா, சுத்தமான ஐயரு பொண்ணு அவங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. இறமை வெட்டுட்ட கெட்டவன் நினைச்சுக்காதீங்க. இறமை வெட்டினாலுமே அசுர அந்த அரக்கன் வந்து இறம ரூபத்துல மாறினான். அந்த அரக்கன் அழிக்க தான் அந்த இறமை வெட்டுறதுக்கு தான் அம்மா அந்த அத்தனை அவதாரம் எடுத்தான். துர்க்கைக்கு 1000 கைகள் இருக்கும். ஒரு துர்க்கைக்கு ஒரு கைக்கு 11 கை தான் இருக்கும். ஒரு துர்க்கைக்கு 8 கைகள் தான் இருக்கும். ஒரு துர்க்கைக்கு எல்லா விதமான கைகளும் இருக்கும். அதான் கனக துர்கா. நிறைய துர்க்கைகள் இருக்காங்க. சம்திங் சம்திங் இதெல்லாம் போக போக தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெய்வம். ஆன்மீகங்கிறது ஒரு கடல். அதை முழுகிட்டு அந்த ஆன்மீகத்துல முத்து கூட இருக்க முடியாது. உண்மையான பக்தி இருந்தால் கடலுக்குள்ள இருக்கிற லிங்கத்தையே போய் தொட்டு பார்த்து கும்பிட்டு வரலாம். அதுதான் பக்தி. முதல்ல ஒன்று தெய்வத்து மேல நம்பிக்கை வேணும், மனிதன் மேல நம்பிக்கை வேணும். கண்டிப்பா நல்லதே நடக்கும்.